Hi friends, இன்னைக்கு ரொம்பவே சுவையா அதே சமயம் அதிக நாளைக்கு கெடாம இருக்கிற மாதிரி பூண்டு ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போறோம். பூண்டு சீசன்ல விலை கம்மியா இருக்கும்போது நம்ம வாங்கி வச்சு இந்த மாதிரி ஊறுகாய் போட்டு வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு நமக்கு கெடாம இருக்குங்க. ரொம்ப நாளைக்கு இது நமக்கு பயன்படும். சைடிஸ்ட் பிரச்சனை நமக்கு இருக்காதுங்க. அதுக்கு நான் 1/2 கிலோ பூண்டு எடுத்திருக்கேங்க. இதுக்கு நாட்டு பூண்டா எடுத்திருக்கேங்க நான். இது தோல்லாம் உளிச்சிட்டு இந்த மாதிரி பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஊறுகாய்க்கு மெயினாக நம்ம ஒரு பொடி பண்ணிக்கிறோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், வரமிளகா 10 எடுத்திருக்கேன். இதுக்கு பெருங்காயம், இது வந்து நான் கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேங்க. நீங்கள் தூள் பெருங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம்.
இதுக்கு ஒரு 15 கிராம் அளவுக்கு நான் பெருங்காயம் எடுத்திருக்கேங்க.
இப்போ ஸ்டவ்ல ஒரு பாத்திரம் வச்சிருக்கேங்க, நல்லா காஞ்சிருக்கு. இதில் பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்து இது எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். கடுகு, வெந்தயம், வரமிளகா. இதுக்கு வந்து எண்ணெய் சேர்க்காம அப்படியே வறுக்க போகிறோங்க. ஏன்னா அப்போதான் இது வந்து பொடி பண்ணுறதுக்கு நமக்கு நல்லா வசதியாக இருக்கும். இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இது ஊறுகாய்க்கு பார்த்தீங்கன்னா அடி கனமான பாத்திரமா இருந்தால் நமக்கு செய்யறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குங்க. இப்போ பாருங்க, இது வறுபட்டதுக்கு என்ன அடையாளம்னா அந்த கடுகெல்லாம் பொரிஞ்சு வருது பாருங்க. அதே சமயம் வெந்தயம் பொன்னிறமா மாறுது. இந்த சமயத்துக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. கொஞ்ச நேரம் இது சூட்லேயே இருக்கட்டும். பாருங்க, இந்த பெருங்காயெல்லாம் பபுள்ஸ் மாதிரி வந்துருச்சு உப்பி. இப்போ வந்து இதுக்கு கல் உப்பு நான் இதுலேயே சேர்த்த போறேங்க. ஊறுகாய்க்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு கலந்து விட்டுட்டு இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். பாத்திரம் வச்சிருக்கேங்க. நம்ம ஊறுகாய்க்கு எப்பயுமே நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சோமா தான் ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்கும், ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்குங்க. நான் இப்போ நல்லெண்ணெய் ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ பூண்டு இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்ச நேரம் வதங்கட்டுங்க. இப்போ கலந்து விட்டுட்டு இருக்கலாம். இது பாதி அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இந்த பூண்டு ஊறுகாய்க்கு புளி இந்த அளவுக்கு ஒரு லெமன், சின்ன லெமன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. இது வந்து எடுத்து ஊற வச்சு நான் கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். ஆனால் இது புளி வந்து நீட்டாக சுத்தமாகவே இருந்தால் நம்ம அப்படி இதை சின்ன சின்னதாக பிச்சு இந்த பூண்டு வதங்கும் போதே எண்ணெயில் வதங்கும் போது இதை போட்டு வதக்கிக்கலாம். ஆனால் நான் வந்து இதை கரைச்சி கெட்டியாக எடுத்து வச்சுருக்கேங்க. பார்த்தீங்கன்னா இதில் வடிகட்டி வச்சுருக்கேன். பூண்டு இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்குங்க. இப்போ நீங்கள் புளியை வந்து அப்படியே போடுறதா இருந்தால் இந்த பூண்டுலேயே போட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் வதக்கி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நான் கரைசலாக கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கிறதுனால இதோட சேர்த்துல நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேங்க. இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இது வந்து பல்ஸ் மோடில் விட்டு அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்ச நேரம் ஆறட்டும்.
இப்போது வறுத்து வச்சிருக்கிற பொருள்லாம் நல்லா ஆறி இருக்குங்க. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா பவுடர் பண்ணி எடுத்தாச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பவுடர் நல்லா நமக்கு ஊறுகாய்க்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற இந்த பூண்டு நல்லா ஆறி இருக்குங்க. இப்போ இதிலிருந்து இந்த எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பல்ஸ் மோடில் விட்டு எடுத்திருக்கேன். நம்ம ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாகவே இருக்கணும். இப்போது நம்ம பூண்டு வதக்கணும் பார்த்தீங்களா, அந்த எண்ணெயே இருக்குங்க. நம்ம பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் அதில் சேர்த்துக்கலாம். எனக்கு எண்ணெய் இதுவே அதிகமாக இருக்குதுன்றதுனால நான் அதிலே தாளிச்சிக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம புளிக்கரைசல் கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதை அதில் ஊற்றி அந்த புளிக்கரைசல் வந்து நமக்கு கொஞ்சம் திக்காக வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க வைக்கணும். இந்த புளிக்கரைசல்லையே கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. புளி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டவ்வை இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ரொம்ப அதிகமாக ஃப்ளேம் வச்சோமா நம்ம மேலே தெறிக்குங்க படும். அதனால் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் இது கொதிக்கட்டும். இந்த புளிக்கரைசல் கொஞ்சம் திக்காகும். அந்த சமயத்துக்கு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பூண்டு பேஸ்ட்டை இதோடு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம புளி வந்து ஊற்றி கொஞ்ச நேரம் கொதித்து இந்த அளவுக்கு திக்காக இருக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பூண்டு பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு பேஸ்ட்டு இந்த புளியில் நல்லா கலந்து ரெண்டும் நல்லா கொதித்து நல்லா நமக்கு திக்கான பதத்துக்கு வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்ச நேரம் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இது ரெண்டும் நல்லா கலந்து நமக்கு ஊறுகாய் பக்குவத்துக்கு வந்துடும். நம்ம ஊறுகாய்க்கு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றி செய்யணுங்க. நான் இதுக்கு ஊற்றிருக்கிற எண்ணெய் ஒரு 100 மில்லி அளவுக்கு இருக்குங்க. நான் பூண்டு அரை கிலோ எடுத்தேன். அதை உளிச்சு எடுத்தொட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 350 கிராம் அளவுக்கு இருக்கும். அதுக்கு 100 மில்லி அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு ஊற்றினமாவே நமக்கு போதுமானதாக இருக்கும். நம்ம ஊறுகாயை போட்டு நல்லா ஆற வச்சுட்டு இதை வந்து பீங்கான் அல்லது பாட்டில், கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோன்னா அப்பப்போ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு வச்சுக்கலாங்க. ஈரம் படாத நம்ம வச்சுருக்கணும். அந்த மாதிரி நம்ம வச்சுருந்தோமா ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்குங்க. இப்போ இந்த பூண்டு புளி எல்லாம் நல்லா கலந்து வந்துருச்சு. இந்த சமயத்துக்கு நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிறத இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் வந்து அந்த பவுடர்லேயே கல் உப்பு போட்டு அரைச்சிருக்கேங்க. உப்பு அதுவே சரியாக இருக்கும். எனக்கு பத்தலை அப்படின்னா நம்ம இந்த டைமுக்கு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இது சுற்றிலும் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு வந்ததுன்னா நமக்கு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ஊறுகாய் நமக்கு நல்ல கலர் கொடுக்கணும் அப்படின்னா காஷ்மீரி மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க இந்த சமயத்துக்கு. நான் வந்து அதெல்லாம் போடலை, அதனால் இது கலர் வராது. ஆனால் சுவை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாதம் சுட சுட சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம்.
தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம குழம்பு வைக்க முடியல அப்படிங்கிற டைமுக்கு நம்ம இதையே போட்டு சாப்பிட்டுக்கலாம். சாதம் சூடாக வடிச்சிட்டோன்னா இந்த ஊறுகாயிலே நம்ம சாப்பிடலாம். சுவை ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதே போலவே நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.